நம்ம பண்ண போகிறது முட்டைக்கறி. எங்கள் சேனல் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் ஐக்கான் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். முட்டைக்கறிக்கு தேவையான பொருட்கள், நான் ஒரு எட்டு முட்டையை உப்பு போட்டு வேக வச்சு எடுத்திருக்கேன். ஒன்று டேபிள் ஸ்பூன் மிளகாத்தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் தனியாத்தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட், கால் டேபிள் ஸ்பூன் மஞ்சத்தூள், கால் டேபிள் ஸ்பூன் கரம் மசாலா, கால் டேபிள் ஸ்பூன் சீரகம், தேவையான அளவு உப்பு, அஞ்சு வெங்காயத்தை இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்திருக்கேன். மூணு தக்காளி இந்த மாதிரி கட் பண்ணியிருக்கேன். ஒரு பச்சை மிளகா, கொஞ்சமாக கொத்தமல்லி, கொஞ்சமாக கருவேப்பிலை. இப்போ முட்டையை வந்து இந்த மாதிரி லைட் லைட்டாக கீரில் போட்டுக்கலாம். இதே மாதிரி எல்லா முட்டையும் கீரில் போட்டு எடுத்துக்கலாம். இப்போ கேஸ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு கடாய் வச்சுருக்கேன். அதில் எண்ணெயை ஊற்றிக்கலாம். எண்ணெய் கொஞ்சம் நல்லா ஹீட் ஆகட்டும். எண்ணெய் கொஞ்சம் ஹீட் ஆனதுக்கப்புறம் இப்போ நம்ம சீரகத்தை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு லைட்டாக வதக்கி விட்டுக்கலாம். இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் கொஞ்சம் நல்லா நிறம் மாறட்டும். வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் இப்போ நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு பச்சை வாசனை போயிடுச்சு. இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்க தக்காளி அதில் சேர்த்துக்கலாம். தக்காளி, பச்சை மிளகா, கொத்தமல்லி, கருவேப்பிலை சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் தக்காளி கொஞ்சம் இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் இப்போ நம்ம மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம், தனியாத்தூள், கரம் மசாலா சேர்த்து நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இந்த மாதிரி முட்டைக்கறி நீங்களும் வீட்டில் ஒரு தடவை ட்ரை பண்ணுங்கள். ரொம்ப சூப்பராகவும் ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். இது வந்து சப்பாத்தி, பரோட்டா, இட்லி, தோசை இது கூட ரொம்ப அருமையாக இருக்கும். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்கு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ மிளகாத்தூள் பச்சை வாசனை நல்லா போயிடுச்சு. இப்போ நம்ம இதில் கொஞ்சமாக தண்ணியே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு நம்ம இதை மூடி வச்சிடலாம். இப்போ அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ ஓப்பன் பண்ணிடலாம். ஓப்பன் பண்ணிட்டு வேக வச்சிருக்க முட்டையை இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு லைட்டாக கலரி விட்டுக்கலாம். கலரி விட்டுட்டு ஒரு ரெண்டு நிமிஷத்துக்காக லோ ஃப்ளேமில் நம்ம இதை மறுபடியும் மூடி வச்சிடலாம். இப்போ ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி லைட்டாக கலரி விட்டுருவோம். லைட்டாக கலரி விட்டு இப்போ கருவேப்பிலையை சேர்த்துக்கலாம். நம்மளோட சூப்பரான டேஸ்டியான முட்டைக்கறி ரெடி ஆயிடுச்சு. இந்த ரெசிபி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்கு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம ஐக்கான் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோ சந்திக்கலாம். Bye bye friends.